Hi friends, welcome to Aafiya kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் எழுந்ததுமே சரி பாப்பாவுக்கு வந்து நம்ம லஞ்சுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு புடலங்காய் வச்சு ஒரு ஆனா மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பச்சை பருப்புமே போட்டு வந்து செஞ்சுக்கலாம். புடலங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரிஞ்சிட்டு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அந்த புடலங்காயை வந்து இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸு தக்காளி வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கிட்டு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிறேன். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அதுக்கடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் வந்து நான் இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா தூளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். நமக்கு வந்து ரொம்ப டைமிங்குமே வந்து எடுத்துக்காது. காலையில் நீங்கள் வந்து லஞ்சு செய்கிறீங்க பசங்களுக்கு அப்படின்னா இது வந்து டக்குன்னு வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்பவும் ஈஸியான மெத்தடு தான். உங்களுக்கும் வந்து மத்தியானம் லஞ்சுக்குமே வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணியுமே நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையுமே வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இது கூட வந்து நல்லா ஃபுல்லாக எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ப்ரெஷர் குக்கரை வச்சு மூடிட்டு ஒரு 3 விசில் அளவு நீங்கள் வந்து விட்டு எடுத்துக்க வேண்டியது தான். அவ்வளவுதான், உங்களுக்கு வந்து சூப்பராகவே வந்து ரெடி ஆகிடும். ஸோ கட்டாயம் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதனுடைய ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நான் வந்து போட்டிருக்கேன். அப்படி வேணா உங்களுக்கு வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நமக்கு எப்போ வந்து சீக்கிரம் வேலை முடியும்னு நினைக்கிறோமோ அப்போ வந்து வேலை முடியவே முடியாது. நமக்கு வந்து டக்கு நிறைய வேலைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் நமக்கு வந்து ஷார்ட்டாக எந்த அளவுக்கு நம்ம வந்து முடிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து வேலையை முடிச்சிடலாம். இப்போ வந்து வெயில் சீசன் இருக்கிறதுனால நமக்கு வந்து கிச்சனில் வந்து சுத்தமாக நிற்கவே முடியல. ஸோ அதனால் நம்ம வந்து சீக்கிரமாக கிச்சனை விட்டு வெளியே வரணும் அப்படின்னு தான் வந்து நினைப்போம். நானுமே அப்படி தான். கிச்சனில் வேலையை முடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்குமே ஒரு திருப்தியாக இருக்கும். அதனால் எவ்வளோ சீக்கிரமாக முடிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரமாக நான் முடிச்சிருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 3 விசிலுக்கு அப்புறம் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகவும் இருந்துச்சு. நான் வந்து பாப்பாவுக்கு லஞ்சு கொடுக்கணும் அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து சீக்கிரமாக வந்து முடிச்சாச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா துருவன தேங்காயுமே நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை தாளிச்சாலும் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம், இல்லை தாளிப்பு இல்லாமலாம் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் தாளிப்புக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து கடலெண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். செக்கிலாட்டின எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட பெருங்காயத்தூள் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட கருவேப்பிலை அப்புறம் வந்து கடுகு போட்டு நம்ம தாளித்து அதை அப்படியே நம்ம இதில் அந்த புடலங்காய் நம்ம சேர்த்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே இது கூட இதுமே இதில் ஊற்றிட்டு நம்ம வந்து தாளித்து இறக்க போகிறோம். அவ்வளோதான். இது ரொம்ப சுலபமான ரெசிபின்னு கூட சொல்லுவேன். ரொம்பவும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கூட்டு மாதிரியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே உங்களுக்கு வந்து சாம்பார் மாதிரி வேணும்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு லஞ்சுக்கு ரெடி பண்ணோம் அப்படின்றனால நான் வந்து சாதம் போட்டுட்டு இந்த புடலங்காயுமே வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து நான் வந்து கொடுக்க போகிறேன். எப்போவுமே மார்னிங் கொடுத்து விட்ருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடாக சாப்பிட்டோம் அப்படின்றதுனால ஒரு 12 மணி மாதிரி போய் நான் போய் வந்து லஞ்சு கொடுத்துட்டு வந்துடுறது.
இன்றைக்கி சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் தான் வந்து செஞ்சு கொடுத்து விட்டுருந்தேன். ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு விதமாக வந்து ரைஸ் செய்கிறோன்னா அதுக்கேற்ற மாதிரி அவள் என்ன சாப்பிட்றாளோ அதுக்கேற்ற மாதிரி வந்து செஞ்சு கொடுத்து விட்டுருவேன். வித் வந்து லெமன் ஜூஸுமே போட்டு வச்சுருந்தேன். அதை வந்து ஒரு குட்டி பாட்டில் ஸ்டோர் பண்ணி அதையுமே வந்து கொடுத்து விட்டுட்டேன். ஒவ்வொரு நாளைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன லஞ்சு செய்யலாம், நாளைக்கு என்ன லஞ்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் ஒரே போராட்டமாக தான் இருக்குது. ஸோ அதனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சாப்பாடை செய்யலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி நான் வந்து செஞ்சு கொடுத்து விட்டுருவேன். மத்தியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை வித் வந்து வெண்டைக்காய் பொரியல், அந்த புடலங்காய் கூட்டுன்னு சொல்லலாம், இல்லை குழம்புன்னு சொல்லலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் போகிற வேலையுமே இருந்துச்சு. சரி நூத்தனம் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்குகிற வேலையுமே வந்து இருந்தது. அதனால் சரி திங்ஸ் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் தான் போயிருந்தோம். இதில் வந்து திங்ஸ் வாங்கும்போது இதில் ஒரு குட்டி டிப்ஸ் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலுமே அதில் வந்து நிறைய இப்போது நேம் போட்டு ஆச்சி, அன்னபூர்ணா இந்த மாதிரிலாம் வந்து பிராண்டட் இருக்கும். ஸோ அதனால் அதை வந்து நீங்கள் வந்து ரேட் பார்த்து வாங்க. ஒவ்வொரு ரேட்க்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மியாகவும் இருக்கும், ஒரு சில இது கூடவும் இருக்கும். அதே மாதிரி இந்த லிக்விட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தேன். ரொம்பவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுவுமே ஆஃபரில் தான் வாங்கியிருந்தேன். ஆஃபரில் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் பைசாவுமே வந்து கொஞ்சம் மிச்சம் பண்ணலாம். ஸோ வாங்கிட்டு ஃபைனலாக வீட்டுக்குமே வந்து வந்தாச்சு. இது ஒரு சேவிங்ஸ் டிப்ஸ் மாதிரி இது வந்து நான் வீடியோவுமே கிளிப்பிங்குமே எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்ஷால்லா வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். எப்படிலாம் நம்ம திங்ஸ் வாங்கினா எப்படிலாம் வந்து நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஃபைனலாக கொஞ்சம் திங்ஸ் தான் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் வந்து பில் மாதிரி நம்ம எழுதிட்டு போயிருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லா திங்ஸுமே வாங்கியிருந்திருக்கலாம். ஆனால் வந்து சரி நம்ம மைண்டில் வச்சுருந்த ஞாபகத்தில் இருந்ததை மட்டும்தான் நாங்கள் வந்து திங்ஸுமே வாங்கிட்டு வந்திருந்தோம்.
இதில் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது வரவுமே வந்திருக்காப்புல. சிக்கோ வந்து பார்த்திங்கன்னா குட்டி செல்லப்பிள்ளை. அவன் வந்து ரொம்ப சேட்டை செய்ய ஆரம்பிச்சிட்டா. என்னென்ன பண்ணுறான்னு பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட்டு வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவன் எந்த அளவுக்கு விளையாடுறான் அப்படின்ட்டு பாருங்கள். அதுதான் உங்கள்கிட்ட ஒரு குட்டி கிளிப்பிங்காக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப வந்து சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டா. பிள்ளைங்க வந்து ஸ்கெட்சு, பேப்பர் இதெல்லாம் தூக்கி போட்டாலும் ரொம்ப ஜாலியாக விளையாடுவான். அந்த கிளிப்பிங் தான் ஆட் பண்ணியிருக்கேன்.